மசால் பொடிக்கு ஃபஸ்ட்டு உப்பு, திருஷ்டி பற்றும், அதனால் ஃபஸ்ட்டு உப்பு. ஈரப்பதம் போய் வெடிக்கும், அந்த அளவுக்கு வறுக்கணும். அரிசி, இது புழுங்கலரிசி, இட்லி அரிசி, இல்லை ரேஷன் அரிசி, எது வேணால் இருக்கலாம். அரிசியை அளவாக போட்டால் போதும். ஒருத்தர் காப்படி அரைப்படிலாம் போடுவாங்க, அது வந்து வண்டு வச்சிடும் நாளாக நாளாக. இது நம்ம வருஷ கணக்கில் கூட வச்சுக்கலாம் இப்படி செய்யும் போது. அதனால் அளவாக இந்த உலக்கில் தான் நான் அளப்பேன். இந்த ஒரு உலக்கு தான் அரிசியும் போட்டிருக்கேன். ஓகே, நல்லா பொன்னிறத்துக்கு வறுக்கிறதுல தான் இருக்குது மசால் பொடி கலரு. கருக வறுத்துட்டிங்கன்னா மசால் பொடி கலரு நல்லாவே இருக்காது. கருவேப்பிலை கருவேப்பிலை நிறையாவே போடலாம். எனக்கு இவ்வளோ தான் இன்றைக்கி இருந்துச்சு, அதனால் போட்டிருக்கேன். நல்லா பொன்னிறத்துக்கு வறுத்துருங்க. வறுத்தாச்சு, போட்டுடலாம். அடுத்து பெருங்காயம், கட்டி பெருங்காயம், எல்ஜி கட்டி பெருங்காயம் போதும். வறுத்தாச்சு, போதும், இறக்கிடலாம். பட்டை, கிராம்பு, இலை, அனாசிப்பூ இறக்கிடலாம். பருப்பு அதே அளவு தான். இப்படி கோல்டன் கலருக்கு வறுக்கணும், சிம்லேயே வச்சு வறுக்கணும். ஓகே, இறக்கிடலாம். துவரம் பருப்பு, துவரம் பருப்பு வறுத்தாச்சு, போதும், எடுத்துடலாம். பாசிப்பருப்பு, பாசிப்பருப்பு வறுத்தாச்சு, போதும், இறக்கிடலாம். கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பு வறுத்தாச்சு, போதும், இறக்கிடலாம். ஐட்டம் முடிஞ்சிச்சு. அடுத்தது மிளகு. அதே மிளகு நல்லா வெடிக்கணும். வெடிக்கிற சத்தம் கேட்குற வரைக்கும் வெடித்து தெறிக்கணும், அது வரைக்கும் வறுக்கணும். கடுகு, கடுகு இப்படி சவுண்டு வரும், பொரியிற அளவுக்கு வறுக்கணும். ஓகே, இறக்கிடலாம். சீரகம், சீரகம் இது மாதிரி ரெண்டு அளவு போடணும். சீரகம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக போடணும். ஓகே, ஆக சீரகம் மட்டும் ரெண்டு ரெண்டு மடங்கு போடணும் எப்போ எல்லாத்தையும் விட. சீரகம் பொரிஞ்சிருச்சு, பொரிஞ்சிருச்சு, நல்லா ரெட்டிஷாக வந்துருச்சு, இறக்கிடலாம். அதான் சோம்பு, அதே அளவு தான், ஒரு ஒரு உலக்கு மட்டும். ஓகே, சோம்பு வெடிச்சிருச்சு, இறக்கிடலாம். ஏலக்காய் போட மறந்துட்டேன், அதனால ரெண்டு ஏலக்காய் இது கூடயே போட்டு பொரிச்சிட்டேன். ஓகே, அதான் வெந்தயம். வெந்தயம் ஒரு உலக்கில் பாதி அளவு போட்டால் போதும், ஏன்னா மசாலா பொடி கொஞ்சம் மழுமழுன்னு ஆயிரும். அதனால் பாதி அளவு மட்டும் வெந்தயம். வெந்தயம் பொரிஞ்சிருச்சு, இறக்கிடலாம். அவ்வளோதான், எல்லாமே வறுத்து முடிஞ்சுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே வறுத்து முடிஞ்சிச்சு. இது சூடாக இருக்கும் போதே நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம்னா இன்னும் போ தூள் வந்து க மசால் பொடி வந்து நல்லா நைஸாகவும் வரும், நல்லா நிறையாவும் தெரியும். ஸோ இப்போ மாடியில் வந்து வத்தல் மல்லி காஞ்சிக்கிட்டு இருக்கு, எடுத்துகிட்டு வந்துடலாம் வாங்க.
வத்தல் காஞ்சிக்கிட்டு இருக்கு, மல்லியும் காயுது பாருங்கள். இப்படி இப்படி ஒடிச்சா விதை தெறிக்கணும், அந்த அந்த அளவுக்கு காயணும். ஓகே,
சட்டியில் போட்டுருவோம். மல்லி வத்தல் எல்லாம் அது கூட போட்டாச்சு. நம்ம வறுத்த பொருள்கள் கூட போட்டாச்சு. இது வந்து மஞ்சள் நூறு கிராம் தான் மஞ்சள் போடணும். அதிகமாக போட்டால் மஞ்சள் கலரில் இருக்கும், சிகப்பாக இருக்காது பொடி. இதை வந்து மஞ்சளை வந்து கொஞ்சம் தட்டி வெயிலில் சூடேற்றிட்டு அப்புறம் போடுங்க. ஒரு ஒரு மணி நேரம் போட்டுட்டு இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மசால் பொடி அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ ரெட்டிஷாக எப்படி இருக்குது பாருங்கள். ஆக மசால் பொடியை அரைக்கணும்னா ஹோம்மேட் மசால், சரியா? மசால் பொடிக்கு கட்டாயம் எல்லாத்தையும் பொரிக்கிறதுல தான் இருக்குது, வறுக்கிறதுல தான் இருக்குது. ஓகே.